கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் ஆறு இருபது. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடக் கடவர். ஆரோனும் அவனுடைய குமாரரும் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் விதத்தை குறித்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படி கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டார். இன்றைக்கும் கூட நிறைய சபைகளில் தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிற ஆசீர்வாதங்களில் ஒன்று, அவர் உங்கள் மேல் கிருபையாயிருந்து உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். தேவனுடைய பார்வையில் தயவை பெற்றுக்கொள்வது இந்த கடைசி நாட்களில் ரொம்ப அவசியமான ஒன்று. தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய வழிகளில் நடந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தாலன்றி அவருடைய தயவை பெற்றனுபவிக்க முடியாது. அவருடைய கண்களில் நீங்கள் தயவை பெற்றுக்கொண்டாலன்றி உங்கள் உள்ளத்தில் சமாதானம் இருக்காது. தேவனை தேடுகிற ஆத்துமா தெய்வீக சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் எப்பொழுதும் நிரப்பப்பட்டிருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும்படி கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். அவர் உங்களை கிருபையாய் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை பெற்று அனுபவிக்கும்படி நீங்கள் தேவனுடைய ஞானத்தை தேடி அவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற விதமாய் வாழுங்கள். தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதை குறித்து மிகவும் கரிசனையோடு இருக்கிறார். நீங்கள் பலுகி பெருகி பலன் கொடுக்கும்படியும் செல்லும் இடமெங்கும் செழித்திருக்கும்படியும் தமது கிருபையும் சமாதானத்தையும் உங்கள் மேல் பொழிந்தருளுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கண்களில் நீங்கள் கிருபையை பெற்றிருக்கிறீர்களா? உங்கள் உள்ளத்தில் சமாதானத்தை பெற்றனுபவிக்கிறீர்களா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் சோதித்தறிவீர்களா? இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். உங்களுக்காக தேவன் வைத்திருக்கிற திட்டமும் அதுவே. இப்பொழுதே உங்கள் இருதயத்தை சீர்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் நீங்கள் சமாதானமாய் வாழ்ந்து கர்த்தரை துதிக்கும்படி உங்கள் இருதயம் சமாதானத்தினாலும் கிருபையினாலும் நிரம்பி இருக்க இருக்க போகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயவையும் சமாதானத்தையும் கிருபையும் கட்டளையிடுகிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஆண்டவரே குடும்பங்களை விட்டு அறுப்புண்டு போகட்டும் அப்பா. குடும்பத்தில் இருக்கிற குறைகளை ஆண்டவரே நீர் நிறைவாய் மாற்றுகிற தேவனப்பா. குடும்பங்களுக்குள் போராடுகிற சத்துரு இயேசுவின் நாமத்திலே வீட்டை விட்டு வெளியேறும்படி நாங்கள் கட்டளையிடுகிறோம். ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் போடப்படுகிற களைகள் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டரிக்கப்படுவதாக. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.